அருட்பெரும் ஜோதி. உங்களோட வீட்டில் 100 ரூபாய் இருக்கா? இந்த 100 ரூபாயை வச்சுட்டு உங்களோட கடனை தீர்க்கக்கூடிய ருணஹர பூஜையை எளிய முறையில் வரும் March 17 நீங்கள் எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். மிக முக்கியமாக வீடியோவோட கடைசியில் அன்றைய தினத்தில் எழுத வேண்டிய சூட்சமமான கணபதி எனர்ஜி ரிசீவிங் கோடு நம்பரை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றேன். முழுசா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தில் இரமில் மீந்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஜெய் சக்தி கணபதி, ஜெய் ஜெய் சக்தி கணபதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. எல்லா விரதத்தையும் செய்தால் இந்த பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த விரதத்தோட பேரே அந்த பலனோட இருக்கு. அந்த விரதம்தான் சங்கடத்தை அறுக்கும் சங்கடஹர சதுர்த்தி. பங்குனி பிறந்து முதல் திங்கட்கிழமையான வரும் திங்கட்கிழமை March 17ஆம் தேதி சங்கடத்தை அறுத்து காணாமல் போகும். என்ன சங்கடத்தை? பணச்சங்கடத்தை, மனச்சங்கடத்தை, நோய் சங்கடத்தை, உறவு சங்கடத்தைன்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடத்தை நீங்க தீர்க்கலாம். அதற்கு நீங்க பண்ண வேண்டியது மிக முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ற எல்லாத்துக்குமே பணம் சார்ந்த பூஜைகள் வேணுங்க அப்படிங்கறதுக்காக தான் பல பூஜைகளையும் கூட பணம் சார்ந்தே சொல்றோம். ஒரு 100 ரூபாய் பணத்தால் எடுத்துக்கங்க. அந்த 100 ரூபாய் பணத்தால் வரும் March 17ஆம் தேதி காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கையளவு பச்சரிசியையும் கொஞ்சோண்டு கருப்பட்டியையும் கலந்து அல்லது கரும்பு சர்க்கரையை கலந்து பச்சரிசி கையில் எடுத்து உங்களோட நெஞ்சு குழியில வச்சுட்டு ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லி கையில இருக்கக்கூடிய அந்த அரிசியையும் இனிப்பையும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல கூடிய எறும்புகளுக்கு போட்டு விடுங்கள். முடிஞ்சால் அரசு மரத்துக்கடியில கொண்டு போய் போட்டுருங்க. போட்டுட்டு காலையும் மதியமும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓம் கம் கணபதே நம என்கின்ற கணபதியின் மூல மந்திரத்தை மனதுக்குள்ள சொல்லி அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரே வார்த்தை கம். கம்முன்னு இரு, எல்லாம் அவன் பார்த்துக்குவான். கம்முன்னு இரு, எல்லாம் மாறும். கம்முன்னு இரு, இந்த நாள் உனக்கு அப்படின்னு கணபதிக்காக கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களை நோக்கி வருவார். கொடுத்துட்டு மாலை சரியாக ஒரு 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ள ஒரு 100 ரூபா பணத்தால் எடுத்துக்கங்க. அந்த பணத்தால் 4 புறமும் புனுகு தடவி சென்டரில் புனுகுங்கிறது சந்தன கலரில் இருக்கும். அதில் உங்கள் பேரோட முதல் எழுத்து, இப்போ என் நேம் DrSTAR ANAND RAM, அதனால் நான் இதில் வந்து இங்கிலீஷ் வார்த்தையாக இருந்தால் எஸ் அப்படின்னு புனுகுல எழுதணும். பேனால் எழுதக்கூடாது, ஏன்னா பணத்தை செலவு செய்வோம். எஸ்ன்னு புனுகுல எழுதி இந்த பணத்தால் 4 மடி மடிக்கணும். முதல் மடி இப்படி மடிச்சுக்கணும், ரெண்டாவது மடி இப்படி மடிச்சுக்கணும், ரெண்டாச்சுங்களா? மூணாவது மடி உள்நோக்கி, நாலாவது மடி பார்த்துக்கங்க. இப்படி எடுத்து இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்படி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இதைய உங்கள் லெஃப்ட் கையில் வச்சுக்கிட்டு இதற்கு மேலே ஏதோ ஒரு இனிப்பை வச்சு ரைட் கையை மேலே வச்சுட்டு உங்கள் தொப்புள் கொடிகட்டை வச்சு ஓம் கம் கணபதே நம, ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்திராய வங்வங் வருகவே நமக, ஓம் கணபதி ஐம் கணபதி இளையும் கணபதி சவ்வும் கணபதி நசி மசி நமக. நான் சொன்ன இந்த 3 மந்திரத்தையும் 27 முறை 27 முறை 27 முறை சொல்லி இந்த பணத்தால் எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூமில் வச்சுட்டு அதற்கப்புறம் விநாயகருக்கான அகவல் அதை சொன்னால் சித்தர்களின் அருள் கிடைக்கும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் விலகும். எல்லா தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வம் நமக்குள்ளதான் வந்து தீர்வுகள் தரும். அதன்படி இந்த விநாயகர் அகவலை சொன்னீங்கன்னா உங்க பிரச்சனைக்கு உங்களுக்கு ஒரு புது ஐடியா உருவாகி அந்த தீர்வுகள் கிடைக்கும். அந்த விநாயகர் அகவலை முழுசா சொல்லுங்க. தேவைப்படுறவங்க நம்ம ஃப்ரீ டெலகிராம் லிங்க்ல சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, நான் அதில் ஷேர் பண்ணுறேன். அந்த விநாயகர் அகவலை முழுசாக சொல்லிட்டு நீங்கள் அந்த கணபதியை ஓம் சக்தி கணபதியே சரணம், ஓம் சக்தி கணபதியே போற்றி, ஓம் சக்தி கணபதியே நன்றி அப்படின்னு மூணு மூணு முறை சொல்லிட்டு இந்த பணத்தால் அடுத்த நாளில் நீங்கள் ஏதாவது கடையில் கொண்டு போய் செலவு செய்யணும். அது ரொம்ப முக்கியம். இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் செலவு செய்யக்கூடாது. இதை கொண்டு போய் கொடுத்து செலவு செய்யணும். அவங்க பணத்தை திறக்கணும். திறக்கும் போது உங்கள்கிட்ட கேட்பாங்க, என்னங்க இப்படி அப்படின்ட்டு. இந்த பணம் யார்கிட்ட போகுதோ அவங்களுக்கு பணம் பெருகுன்னு சொல்லுங்க. புரிஞ்சுதுங்களா? இந்த பணம் யார்கிட்ட போகுமோ பணம் பெருகுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொருள் முடிஞ்ச அளவுக்கு அது இனிப்பா இருந்தா நல்லது. ஏதோ ஒரு பொருளை செவ்வாய்க்கிழமை வாங்குங்க. இதைய செய்யறதுனால என்னங்க குருஜி நடக்கும் அப்படின்னா, இதை செய்யறதுனால பண ஆகர்ஷணம் ஏற்படும். யாருக்கிட்ட போய் இதை சந்தோஷமா பணத்தை பிரிக்கிறாங்களோ அவங்களுக்கும் பண ஆகர்ஷணம் ஏற்படும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்மளோட பண தேவைகளை ஏதோ ஒரு விதத்துல இந்த பிரபஞ்சம் நமக்கு தீர்த்து வைக்கும். இதைய மாலையில செஞ்சுட்டு இரவு படுக்க போகும்போது பச்சை கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கங்க. உங்களோட லெஃப்ட் ஹேண்டு உள்ளங்கையில சென்டர்ல 2639 2639 அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி இதன் மேலே நம்மளோட மணி டிவைன் ஆயில் இருந்துச்சுன்னா அதை தேய்ச்சிக்கங்க. இல்லைன்னா புனுகு தேய்ச்சிட்டு இந்த நம்பர் உங்கள் உடம்பு முழுவதும் பரவுவதாகவும் இந்த நம்பரில் இருக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்குள்ள ஆகர்ஷமாகுவதாக நினைச்சிட்டு உறங்குங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே, செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்ச உடனே இந்த 2639 அப்படிங்கிற நம்பரை 27 முறை ஏதோ ஒரு நோட்டில், ஒயிட் கலர் நோட் பேப்பரில் பச்சை கலர் ஸ்கெட்சில் எழுதிட்டு அடுத்த வேலையை செய்யுங்க.
ஒரு பெரிய மாற்றம் அதிகபட்சமாக 5 நாள்ல கிடைக்கும். என்ன மாற்றம்? திடீர் பணவரவு, அதிர்ஷ்ட பணவரவு, தடைப்பட்ட பணவரவு, நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பணவரவோ அல்லது புது ஆர்டரோ உங்களுக்கு கிடைக்கும். சத்தியமா கிடைக்கும். செஞ்சு பாருங்க. அந்த நம்பர் 2639. ஓகேங்களா? உள்ளங்கை சென்டர்ல, எனக்கு இங்கே வேர்வையா இருக்கங்காட்டி நான் கொஞ்சம் தள்ளி எழுதிட்டேன். பட் உள்ளங்கை சென்டர்ல எழுதுங்கள். வாய்ப்பு இருந்தால் பெண்கள் மருதாணியை போட்டு எழுதுங்க. அற்புதங்கள் ஏற்படுங்க, நல்லது நடக்குங்க. யார் இதை செய்ய போறீங்க? 2639 கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நாளில் நான் சபரிமலை யாத்திரை கிளம்ப போகிறேன். யாத்திரை கிளம்புறதுக்கு முன்னாடியே கடனை நிவர்த்தியாக்கக்கூடிய ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் 57வது மாதமாக கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல பண்றோம். இந்த யாகத்துல உங்க பேர்ல சங்கல்பம் பண்றவங்களுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு மணியை பூஜை செஞ்சு தரோம். அது இல்லாம சபரிமலை பிரசாதமும் உங்கள் இல்லம் தேடி வரப்போகுது. உங்க பேர்ல சங்கல்பம் பண்ணி அதுக்கப்புறம் பம்பை நதியில நடக்கக்கூடிய கணபதி கூட்டு பிரார்த்தனையை பண்ணிட்டு சபரிமலையிலிருந்து சிறப்பு பிரசாதம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தரப்போறேன். ஐயப்பனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க உங்க பேரை சங்கல்பம் செய்ய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் மாதத்துல 23ஆம் தேதி நீங்க உண்மையா வியாபாரத்துல இருக்கிறீங்க, வியாபாரத்துல பெருசா செல்வம் சம்பாதிக்கணும், கடனை தீர்க்கணும், வியாபாரம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் வரணும், உங்க பிரான்ச்சை உலகமெங்கும் எடுத்துட்டு போகணும், வியாபாரம் சார்ந்து பெரிய வெற்றி வரணும்னு நினைச்சீங்கன்னா மார்ச் 23ஆம் தேதி சென்னை வாருங்கள். இந்த முறை பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு பயிற்சி வகுப்பை நான் நடத்துறேன். இதோட சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு நான் மட்டும் இல்லாமல் நம்மளோட பயிற்சிக்கு வந்து சக்சஸ் ஆன 4 பெரிய பிஸ்னஸ் மேன்கள் வராங்க. இவங்க எல்லாருமே யார் அப்படின்னா, காஃபி அண்ட் ரீசார்ஜ்னு சொல்லிட்டு உலகத்துல 100க்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸை பிரான்ச்சஸை உருவாக்கி சக்சஸ் ஆனவரோட பிஸ்னஸ் சக்சஸ் மந்த்ராவை கொடுக்க போறாரு. 10,000 ரூபாய்க்கு ஆன்லைன்ல இலவசமா உங்களை எப்படி ப்ரொமோட் பண்ணலாம், செலவே இல்லாம ஆன்லைன்ல எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பர்சன் உங்களுக்காக வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறாரு. அடுத்தது உங்களோட பிஸ்னஸ்க்கு முதலீடுகளை எப்படி வாங்குவது, எப்படி எடுப்பது, பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் மந்த்ராவை நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கொடுக்க இருக்கிறாங்க. மிக முக்கியமாக பெண்களுக்கு எப்படி நீங்க உங்களோட அகத்தையும் புறத்தையும் அழகாக்கணும், கான்ஃபிடென்ட்டா உங்க அழகின் மூலமாக முகவசியத்தையும் எப்படி ஏற்படுத்தி கஸ்டமரை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறோம். இந்த 4 சக்சஸ்ஃபுல் பர்சனோட சேர்ந்து நான் நடத்தக்கூடிய பிஸ்னஸ் மந்த்ராக்கு நீங்க வந்தீங்கன்னா ஒரு பெரிய லைஃப் சேஞ்ச் உங்களுக்கு ஏற்படும். அந்த லைஃப் சேஞ்ச் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க மார்ச் 23 பிஸ்னஸ் மந்த்ராக்கு வாங்க. மார்ச் மாதத்தின் கடைசி வாரத்தில் நான் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியாவில் இருக்கிறவங்க தனிநபர் ஆலோசனைகளுக்கு, நம்மளோட பூஜையில கலந்து கொள்வதற்கு, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுகளுக்கான கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.